மாநகராட்சிக்குள்ளைங்க 1.25 சென்டில் பங்களா மாதிரி டைப்பில் வீடை சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு பூல்வெட்டியில் ஊத்துக்குளி போகிற ரோட்டில் நெருப்பெரிச்சல் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கப்பா சைடில் வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் 1.25 சென்ட்டு தாங்க. 2 பெட்ரூம் போட்டு அதில் ஒன்றில் அட்டாச் போட்டு கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கே பங்களா மாதிரி டைப்பில் இருக்குங்க. ஆமாங்க, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள், நீங்களே பாருங்கள். எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குது. பங்களா மாதிரி டைப்பில் இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கம் தான், நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான் இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன போட்டிக்கோங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. உள்ளே போனே ஹாலுங்க. 10க்கு 16 சைஸில் ஒரு ஹாலு. எல் டைப்பில் கிரானைட்டில் போட்டு வச்சுருக்காங்க ஸ்லாப்பு. கிச்சனுங்க. உள் படிக்கட்டு வச்சு மேலே 2 பெட்ரூம் வந்துடுதுங்க. இந்த பில்டிங்கே ஆல பிளாக் தாங்க, செங்கல் கிடையாதுங்க. உங்கள் எஸ்எஸ் வச்சு கிரானைட் போட்டு வச்சுருக்காங்க உள் படிக்கட்டுக்கு. மேலே 2 பெட்ரூம் இருந்தால் ஒன்று அட்டாச் வந்துருங்க, இன்னும் அட்டாச் கிடையாதுங்க. அது மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு அதில் எஸ்எஸ்லாம் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இதில் அட்டாச் கிடையாது. இந்த பெட்ரூமில் அட்டாச் வந்துடுதுங்க. ஆல பிளாக் பில்டிங்கை ஓனர் கேட்குற விலை வந்துங்க 37 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. பில்டிங் பக்காவாக ரெடி மூவில் இருக்குங்க. இதில் அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. பஸ் ஸ்டாப்பில் நடந்து போகிற தூரத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.